ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் சப்ஸ்கிரைபருக்கான ஒரு நியூ அப்டேட்டு, ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்டேட்னா, உங்களுடைய சேனல் ஹோம் பேஜை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, சேனல் நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். சேனல் நேமுக்கு கீழேயே வந்து ரீசெண்டாக யார் யாரெல்லாம் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டு ஷோவாகும். அதையே நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட் அவுட் ஃபுல்லாக ரீசெண்டாக யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ அதோட அந்த எல்லா சேனலோட நேமும் வரும். பப்ளிக் சப்ஸ்கிரைபர் மட்டும் அது காமிக்குது. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு வந்துருச்சா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை வரலன்னா ப்ளே ஸ்டோரில் போய் உங்களுடைய யூடியூப் ஆப்பை அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா இந்த அப்டேட் உங்களுக்கு வந்துடும். தமிழில் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனலில் ஃபஸ்ட்டு இந்த அப்டேட்டை பற்றி நம்ம சேனலில் தான் அப்டேட் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது விஷயம், ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு, என்னால் என்னால் லைவ் போட முடியலன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர். அட்வான்ஸ்டு ஃபியூச்சர் எனபிளில் இருந்தால் மட்டும்தான் லைவ் பண்ண முடியும். நீங்கள் ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் இல்லாட்டியும் அட்வான்ஸ்டு ஃபியூச்சர் எனபிள் ஆயிருச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு லைவ் பண்ணலாம். எப்படி அட்வான்ஸ்டு ஃபியூச்சரை எனபிள் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு மாதம் தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் தனியாக எனபிள் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அதுவே எனபிள் ஆயிரும். ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக அதுவே எனபிள் ஆயிரும். பத்து இருபது வீடியோ, முப்பது வீடியோ, நாற்பது வீடியோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வீடியோக்களை போட்டு விட்டுக்கிட்டே இருங்க. அட்வான்ஸ்டு ஃபியூச்சர் ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆயிரும். லைவும் உங்களுக்கு எனபிள் ஆயிரும். அதே மாதிரி மேட் ஃபார் கிட்ஸ் சேனலாக இருந்தால் லைவ் பண்ண முடியாது. ஐம்பது சப்ஸ்கிரைபரில் ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்தாலும் லைவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஷோ ஆகாது. நெக்ஸ்ட்டு வந்து மிக்சடு கண்டென்ட் வீடியோ போடலாமான்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தாராளமாக போடலாம், அதனால் எந்த தப்பும் இல்லை. யூடியூப்பில் அப்படி ஒரு இதே கிடையாது, எது மிக்சடு கண்டென்ட் வீடியோ போடக்கூடாதுன்னு. சேனல் க்ரோத்து சடனாக இருக்கும், ஆனால் வந்து ரெகுலராக வியூவர்ஸ் வருவாங்களா, சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்களா அப்படிங்கிறது சிரமம். நான் யூடியூப்பை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால மட்டும்தான் திரும்ப நீங்கள் என் வீடியோ பார்க்க வர்றீங்க, திரும்ப இது பண்ணுறீங்க. நான் இப்போ வேறு ஏதாவது கண்டென்ட்டை மாற்றினேன் அப்படின்னா, வேறு வீடியோ போட்டேன்னா பார்க்குறது கொஞ்சம் சிரமம். நீங்கள் ரிட்டன் ஆடியன்ஸு வர்றது சிரமம். ஓகே, மிக்சடு கண்டென்ட் வீடியோ போடலாமான்னா போடலாம், ஆனால் சேனல் க்ரோத்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி வீடியோக்கள் மேக் பண்ணலாமான்னு, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் போடவே போடாதீங்க. யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை ரீட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் போடுறது உங்களுடைய ஓன் ரிஸ்க் தான். ஸ்ட்ரைக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வர்றதுக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துறது நல்லது. ஓகே, ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு காப்பிரைட்டு ஸ்ட்ரைக் வருமானு கேட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக வந்து காப்பிரைட்டு கிளைமும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோலையும் வரும், நார்மல் வீடியோலையும் வரும். ஷார்ட்ஸ் வீடியோ கூட காப்பிரைட் கிளைம் வராது, ஸ்ட்ரைக் வராது அப்படின்லாம் நினச்சிக்க கூடாது. அந்த ஷார்ட்ஸ் வீடியோவுக்குமே காப்பிரைட் கிளைமும் ஸ்ட்ரைக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, யூடியூப்ல இந்த டவுட்டெல்லாம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.